Hi friends, welcome back to the channel Zyarrecipes. அன்றைக்கி காய்கறி கடைக்கு போயிருந்தப்போ சக்கரவள்ளி கிழங்கு கண்ணில் பட்டுச்சு. சரி, சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். இதுதான் சீசனான்னு தெரில, ஆனால் இப்போ தான் வந்து காய்கறி கடையில் இருந்துச்சு. இதோட சீசன் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சரி, அதை வச்சு ஒரு ஈவினிங் Snacks செய்யலாமேன்னு சொல்லிட்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருந்தேன். அதோட வந்து மக்காச்சோளமும் ரெண்டு எடுத்து வச்சு வேக வைக்கலான்னு எடுத்து வச்சுருந்தேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து கிழங்கு ஆகட்டும் மக்காச்சோளம் ஆகட்டும் வெறும் வேக வச்சு தான் எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் பையன் என்ன சொன்னால், எனக்கு வெறும் வேக வச்சா பிடிக்காது, ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுமா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால், சரி நான் அவனுக்காக ஒரு Snacks ட்ரை பண்ணியிருந்தேன். அதுதான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்து அதில் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டு இல்லாட்டி இந்த மாதிரி இடியாப்ப தட்டு இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு அதுக்கு மேலே சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவும் வேகும். அதே மாதிரி உரிக்கிறப்பையும் ஈஸியாக இருக்கும். நான் அதோடையும் வந்து மக்காச்சோளத்தையும் வேக வச்சுக்கே எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை அப்படியே மூடி வச்சு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா மக்காச்சோளம் வந்து வெந்துருச்சு. இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வெந்துருச்சா வேகலையான்னு தெரியும். மக்காச்சோளம் ஃபஸ்ட்டு வெந்துருச்சு. சரி, நான் அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வேகாமல் இருந்தது. அதனால திரும்ப அதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணேன். இந்த ஸ்நாக்ஸுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்திருந்தால் தான் நம்மளுக்கு வந்து பிசையிறப்போ நல்லா ஈஸியாக பிசையும். அதுக்காக தான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா இந்த சக்கரவள்ளி கிழங்கை நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இது உடனே வந்து நம்மளால் உரிக்க முடியாது. இப்போ உடனே உரிக்கணும்னா கொஞ்சம் பச்சை தண்ணி ஒரு குண்டால எடுத்துட்டு அதில் நம்ம வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே பச்சை தண்ணியில் விட்டுட்டு அதுக்கப்புறமா உரிப்போம். உடனே உரிச்சோன்னா கை சூடும் வராது. அதனால ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் உரிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எல்லா தோலையும் நம்ம நல்லா உரிச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி சாப்பிடாத சக்கரவள்ளியே பிடிக்காது அப்படிங்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி Snacks கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு குண்டால போட்டுட்டு நம்ம பருப்பு மத்து இல்லை இப்போ உருளைக்கிழங்கு மசிக்கிற கரண்டி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி ஃபுல்லாக ஒன்றா எல்லாத்தையும் நல்லா மசிச்சு வச்சுக்குவோம். கட்டி ஒன்றும் கூட இல்லாமல் நல்லா மசிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம Snacks செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் பிசையிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஆறிட்டா சரியாக மசியாது. அதனால முன்னாடியே லைட்டாக சூடாக இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி மசிச்சு வச்சுட்டு இப்போ அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் வெட்டிக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இல்லை வெங்காயம் நிறையா பிடிக்கும்னா நிறையா சேர்த்திக்கலாம், ரொம்ப நல்லது தான். இப்போ வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா. குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக பச்சை மிளகாயை நீங்கள் அவாய்ட் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சு வச்ச சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதோட ஒன்றா சேர்த்துருவோம். இதோட நம்ம சக்கரவள்ளி கிழங்கு தேவையான அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கையில் பிசைஞ்சுக்கோங்க. ஒன்று கூட கட்டி இல்லாமல் பிசைஞ்சோன்னா நம்மளுக்கு சூப்பராக Snacks கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் போடாமல் என் பையனுக்கு எடுத்து வச்சுட்டு நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றதுக்காக மிளகாத்தூள் போட்டேன். மிளகாத்தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா பிசைஞ்சு வச்சுருவோம். இது ஒரு 10-15 நிமிஷம் ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தான். ஏன் இப்படி மேலே பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்டால், கீழே பார்த்து உரிச்சா வெங்காயம் கண் எரியும், அதனால நான் மேலே பார்த்து உரிக்கிறேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரியர் வந்துருந்தது. அமேசானில் வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ ரம்ஜான் நெருங்குது இல்லையா, அதுக்காக பாஸ்மதி ரைஸ் அப்படி அதெல்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் எடுத்து பிரித்து அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 1/2 an hour ஆயிடுச்சு. சரின்ட்டு நான் கட்லெட் போட வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோசைக்கல் எடுத்துகிட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி கட்லெட் மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி வச்சுக்குவோம். இப்போ ஃபஸ்ட்டு என் பையனுக்காக மிளகாத்தூள் போடாமல் பிசைஞ்சு வச்சுருந்தேன்ல, அதை ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி தட்டிக்கிட்டேன். இதில் தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு டீஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் இல்லை தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா இதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப சூப்பர் காம்பினேஷன். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். இப்போ இதில் இந்த மாதிரி நம்ம தட்டி வச்ச சக்கரவள்ளி கிழங்கு எல்லாத்தையும் போட்டுட்டு ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி எடுத்தோம்னா சூப்பரான கட்லெட் ரெடி. ஆனால் இந்த மாதிரி ப்ளைனாக நம்ம எந்த மாவும் சேர்த்தாம போடும்போது கட்லெட் சாப்பிட நல்லா தான் இருக்குது. ஆனால் பைண்டிங்காக வந்து நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக வரல, அதாவது ஸ்டிஃபாக நிற்கல, கொஞ்சம் மாதிரி கொல கொலான்னு இருந்தது. அதனால நான் காரம் போட்டு வச்சுருந்தேன்ல, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு திரும்ப இந்த மாதிரி உருண்டை பொரிச்சு பொரிச்சேன். சூப்பராக இருந்தது. ரொம்ப ஸ்டிஃபாக நின்றுச்சு. நம்மளுக்கு கட்லெட் வந்து கடையில் கிடைக்கிற மாதிரியே நம்ம கிட்டத்தட்ட உருளைக்கிழங்கு கட்லெட் மாதிரியே தான் இருந்தது. எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல. என் பையன் பார்த்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டான். ஸோ வேணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு எடுக்கும் போதே தெரியும் இது ஈஸியாக எடுக்கவும் வருது, நல்லா ஸ்டிஃபாகவும் நம்மளுக்கு நிற்கிது. ஆனால் கார்ன்ஃப்ளவர் போடாமல் செஞ்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொல கொலான்னு இருந்தது. ஸோ இப்போ பாருங்கள், சூப்பராக எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ இந்த கட்லெட்டை சாஸோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் குழந்தைங்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கொடுங்க, இல்லாட்டி ப்ளைனாகவே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ மக்காச்சோளத்துக்காக கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மிளகாத்தூள் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை எலுமிச்சம்பழத்துக்கு மேலே இதை நல்லா தடவிட்டு அதை அப்படியே எடுத்து மக்காச்சோளத்து மேலே தடவி சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நீங்கள் சாட் மசாலாவும் சேர்த்தலாம். சாட் மசாலா சேர்த்தணுன்னா நம்மளுக்கு நார்த் இந்தியன் ஃப்ளேவர் கிடைக்கும். அது வேணான்ட்டு நான் ரெண்டும் வெறும் உப்பும் மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்து சாப்பிட்டோம். அன்றைக்கி ஈவினிங் Snacks சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
உங்கள் எல்லாரும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye.